நேற்று நிமிஷா பிரியாவுக்கு அப்படி என்னதான் ஆச்சு? அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை 16 தான் லாஸ்ட் டேட்டு. அவங்கள பார்த்தீங்கன்னா தூக்கில் போடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்கள தூக்கில் போட்டு முடித்தாங்களா, அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு என்ன மறுபடியும் நாட்களை நீட்டிச்சிருக்காங்களா இல்லையான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இவங்க கொலை பண்ண அவங்களுடைய மைதி, அவங்களுடைய சகோதரர் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ அமைச்சிருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. ஸோ அதில் என்னென்ன இருக்குது அது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ இந்த கேஸ் இப்போ எப்படி நடந்துக்கிட்டு இருக்குன்னு எல்லாத்தையும் முதற்கொண்டு நான் உங்களுக்காக ஷேர் பண்ணலாம் இருக்கேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு பார்த்தா ஏமன் இன்னும் ஒரு நாட்டில் பார்த்தா முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா இவங்க பார்த்தா கேரளா, நம்மளுடைய இந்தியாவில் இருக்கிற கேரளாவை சேர்ந்து இவங்க ஒரு நர்ஸு. இவங்க பார்த்தா ஏமன் நாட்டுக்கு கிளம்பி போயிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நர்ஸு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செய்ய சொல்ல பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு அதில் பார்த்தீங்கன்னா மைதி என்பவரை பார்த்தீங்கன்னா கொலை பண்ணிடுறாங்க. ஸோ கொலை பண்ணிடுறாங்களா இல்லை அவங்களா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ கேஸ் பார்த்தீங்கன்னா இவங்க மேலே திரும்பிடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா கொலை பண்ண விஷயமா பார்த்தீங்கன்னா கேஸ் பார்த்தா ரொம்பவும் வைரலாக பார்த்தீங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன, கிட்டத்தட்ட இவங்க கொலை பண்ண வருஷத்தை கேட்டிங்கன்னா 2017. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக 2025 நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ 2017 பார்த்துங்க, இவங்க நிமிஷா பிரியாவுக்கு பார்த்தா இவங்களை மன்னிக்கவே கூடாதுன்னு பார்த்தா மைதி கொலை பண்ணவங்களோட சகோதரர் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டு வச்சுருப்பாங்க. அதாவது பார்த்தா நிமிஷா பிரியாவுக்கு தூக்கு தண்டனை வேணும்னா, அப்படி இல்லைன்னா தூக்கு தண்டனை வேணான்னா இந்த மாதிரி ஒரு பணத்தை கொடுக்கலான்னு பார்த்தா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் இல்லாங்கல்ல மைதி அவங்களுடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பணத்தை, ரத்த பணத்தை பார்த்தீங்கன்னா வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ $1 பில்லியன், அதாவது பார்த்தா அமெரிக்கா இதுபடி $1 பில்லியன், நம்மளுடைய இந்தியன் மதிப்புப்படி பார்த்தீங்கன்னா 86 லட்சத்தை நாங்கள் தரோன்னு பார்த்தா சொல்லியிருப்பாங்க மைதி குடும்பத்துக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா கொலை பண்ண குடும்பத்துக்கு. ஆனால் இந்த ஒரு ரத்த பணம் எங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டு இந்த ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக ஜூலை 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தூக்கு தண்டனை கிடைச்சிரும் பார்த்தா பல பேர் நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் அதுதான் இங்கே நடக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டு நடந்திருக்கு. ஸோ அது என்னென்னு நான் சொல்கிறேன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மைதி இவங்களுடைய சகோதரர் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ சொல்லியிருப்பாங்க. ஸோ அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மரண தண்டனை நிமிஷா பிரியாவுக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, காந்தபுரம் ஏபி அபுபக்கர் முஸ்லீம். ஸோ இந்த மாதிரி பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோரிக்கையை வச்சுருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த மாதிரி தூக்கு தண்டனை தடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு தூக்கு தண்டனை பார்த்தீங்கன்னா நிமிஷா பிரியாவுக்கு கேன்சல் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய சகோதரர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ட்விஸ்ட்லாம் கிளப்பி விட்டு இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மன்னிக்கவே முடியாத இது ஒரு தவறு, இது ஒரு கொலை. ஸோ இவங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும்னு பார்த்தீங்கன்னா மைதியோட சகோதரர் சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு மரண தண்டனை இது வரைக்கும் தான் நிறுத்தி வச்சிருக்காங்களா இல்லை முழுசாகவே கேன்சல் பண்ணிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இப்போ மட்டும் தான் தற்காலிகமாக தான் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ இது எப்போ வேணாலும் நிறைவேற்றப்படலாம்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. நிமிஷா பிரியா இவங்களுடைய குடும்பத்தாரும் மைதி குடும்பத்தாரும் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதில் தான் இவங்களுடைய சகோதரர் பார்த்தீங்கன்னா நிறைய பேசியிருப்பாங்க. இவங்களுடைய பேர் தான் அப்துல் பாத் மைதி. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க.
தூக்கில் போட்டே ஆகணும்னு பார்த்தா நிமிஷா பிரியாவை பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. பிரியா செஞ்சது மிகப்பெரிய குற்றம். ஸோ அவங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். ஸோ இதை மன்னிக்கவும் முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. நேற்று இந்நேரம்லாம் பார்த்தா மரண தண்டனை வாங்கியிருக்கணும். ஆனால் பல பேரால் பேசப்பட்டதால் ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னும் பேச்சுவார்த்தை பார்த்தா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த ஒரு கேஸு எப்போ தான் முடிவுக்கு வரும், எப்போ தான் வரும்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு டவுட் இருந்திருக்கும். அதுக்கு இடையில தான் பார்த்தீங்கன்னா அபுபக்கர் முஸ்லீம், ஸோ இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கேரளா மாநில சிபிஐ இவங்களுடைய செயலராக இருந்துக்கிட்டு MV Govindan, so இவங்களை பார்த்தீங்கன்னா சந்திச்சுக்கிட்டு பேசிட்டு வராங்க. ஸோ ஒரு பக்கம் இவங்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏமன் நாட்டு அதிகாரிகள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ நான் இவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்க போகிறேன் சொல்லியிருக்காங்க. அதுவே பார்த்தா நிமிஷா பிரியா, ஸோ இவங்களுடைய குடும்பத்தார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏமன் நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய அதிகாரிங்கிட்ட, ஸோ இந்த மாதிரி தண்டனைலாம் நீங்கள் கொடுக்க வேணாம், நாங்கள் அதுக்கு தான் நாங்கள் பணத்தை கொடுத்துறோம்னு பார்த்தீங்கன்னா நஷ்ட ஈடு பார்த்தீங்கன்னா கொடுத்துறோன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ரத்த பணத்தெல்லாம் நாங்களாம் வாங்க மாட்டோம், இவங்க செஞ்சது மன்னிக்கவே முடியாத குற்றம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்தா பேசியிருப்பாங்க. இது வரைக்கும் பேச்சுவார்த்தையில் எவ்வளவு பணத்தை கொடுத்துருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா 11 கோடி வரைக்கும் இப்போ பணத்தை தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சரி, இந்த ஒரு கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நிமிஷா பிரியா இவங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா? கேன்சல் பண்ணிடுவாங்களா? ஒருவேளை மைதி குடும்பத்தார் இந்த ஒரு பணத்தை வாங்கிப்பாங்களா வாங்கிக்க மாட்டாங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு, இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு சந்திர டெக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரி வேறு ஒரு கண்டென்ட்டில் சந்திக்கலாம்.